Friday. In today's Gospel, ever ready, all the beginning will have an end. Surely there will be an end to the world also. And it would happen when the Son of Man returns back. Jesus' main lesson is to be ready and not to think that we can postpone our preparations. When the end strikes, it will be already too late. It is not intended to fill us with fear and threatening of unpredictable God. They are timely advice not to be caught napping, but to remain alert to meet the Lord. Moreover, it is a good advice not just for the end of our lives, but for every day and every moment of every day. If I am always ready now, I will be ready then. I will go anywhere and do anything in order to communicate the love of Jesus to those who do not know Him or have forgotten Him. St. Francis Xavier Cabrini.
கடல் நோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதே. குருவிகள் பறந்திடும் நேரத்திலே ஏணி தேவையில்லை. குருவிகள் பறந்திடும் நேரத்தில் ஏணி தேவையில்லை. நீரில் மீனினம் நீந்திடவே படகு தேடி செல்வதில்லை. ஞானம் தாங்கும் எந்த இறைவா என்னை நாடுவதே. ஞானம் தாங்கும் எந்த இறைவா என்னை நாடுவதே. கடல் நோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதே. காத்திடும் இமைகள் இருந்தும் விழிகள் காண்பதில்லை. நெஞ்சில் உன்னொளி நிறைந்திருந்தும் உள்ளமேனோ உணர்வதில்லை. நெஞ்சில் உன்னொளி நிறைந்திருந்தும் உள்ளமேனோ உணர்வதில்லை. தவறி செல்லும் ஆடு நானே என்னை தேடுவதே. தவறி செல்லும் ஆடு நானே என்னை தேடுவதே. நோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதே.
பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள்.
லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லோரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever seeks to gain his life will lose it, but whoever loses his life will preserve it. தன் உயிரை பாதுகாக்க தேடுகிறவன் அதை இழந்து விடுவான், இழப்பவனோ அதை காத்து கொள்வான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கிறிஸ்துவினுடைய தனித்தன்மை தன்னையே இழத்தல். சிலுவையில் தன்னையே இழந்தவர், தன்னை இழப்பவர்தான் தலைவர் என்னும் 2 வாரங்களில் நாம் கிறிஸ்து அரசர் திருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். அரசர்கள் எல்லாம் இப்பொழுது கிடையாது. ஆனால் கிறிஸ்து அரசர் மட்டும் இன்னும் அர்த்தம் நிறைந்தவராக இருக்கிறார் என்றால், அவர் தன்னையே இழந்து தன் வாழ்வை கொடுத்து பிறர் வாழ தன்னையே அர்ப்பணித்தவர். நாமெல்லாம் வாழ்வதற்காக பிறக்கின்றோம், இறப்பதற்காகவே பிறந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதை இழந்ததினால்தான் புனித சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து அந்த அற்புதமான கவிதையை படிக்கின்றோம். அது இயேசுவினுடைய காண்டிசென்ஷன் என்று அழைக்கக்கூடிய தன்னையே தாழ்த்தி வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒரு உரிமை பேராக தன்னுடைய கடவுள் தன்மையை கருதாமல் அதை விட்டு இந்த பூ உலகம் வந்து மனிதரின் தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு, சாவை ஏற்கும் அளவுக்கும் அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவே தந்தை இறைவன் அவரை எல்லா பெயருக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். தன்னையே தாழ்த்தி கொண்டதினால்தான் அவர் உயர்த்த பெற்றார். செயின்ட் அகஸ்டினுடைய வார்த்தைகள், those who are willing to offend God for worldly things will die this very moment. உலக காரியங்களுக்காக இறைவனை மனம் நோகச் செய்ய ஆசிப்பவர் அக்கணமே இறப்பர். எந்த நேரத்தில் அந்த எண்ணம் வருகிறதோ அப்பொழுதே அவர்கள் அந்த நிலையை இழந்து விடுவார்கள். இன்னொரு இந்த கருத்துக்கு நல்ல ஒரு உதாரணமான கருத்து, நான் தாழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே அதே நிமிஷத்துல நீ தாழ்ச்சியா இல்லைன்னு அர்த்தம். அந்த குணத்தை இழக்கிறாய், அந்த புண்ணியம் உனக்கு இல்லை என்று அர்த்தம். தாழ்ச்சியா இருக்கிறாய் என்று நீ வெளியே சொல்ல வேண்டிய தேவையில்லை, விளம்பரம் தேவையில்லை. அது மற்றவர்கள் சொல்ல வேண்டுமே தவிர நான் தாழ்ச்சியா இருக்கிறேன்னு சொன்னா உனக்கு தாழ்ச்சி இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி உலக காரியங்களை அதற்காக நீ இறைவனை மனகம் நோகச் செய்தால் நீ அக்கணமே இறக்கின்றாய். இப்பதான் நமக்கு அதிகமா செய்தித்தாள், டிவி எல்லாம் வர்றதெல்லாம் நிறைய கத்துக்கிறோம். சாவு என்பது நமக்கு ஒன்று தான் தெரியும், செத்து போயாச்சு. ஆனால் இது மூளை சாவுன்னு ஒன்று இருக்குது. மூளை செத்து போயிடும், மற்றதெல்லாம் உயிரோடு இருக்கும். அப்ப அந்த மூளை செத்து போச்சுன்னா மற்றதெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடியவைகளிலே இந்த உறுப்புகளை தானம் செய்யலாம். அப்படி நிறைய பேர் இப்ப தானம் செய்கிறார்கள். இவர் பெயரால் வாழ்கிறார்கள். கண்களை கொடுத்தால் காண்கிறார்கள். ஆக மூளை சாவு என்பது சாவினுடைய துவக்கம். அப்படி இந்த எண்ணமே இறப்புக்கு சமம். ஆகவேதான் நெகட்டிவ் திங்ஸ் நம்மை தாக்கக்கூடாது. இல்லை முடியாது, அல்லது இந்த குப்பை கூளங்கள், அசுத்தங்கள், காய்ந்து போன பூக்கள். நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஆராதனைக்கு போனோன்னு எடுத்து ரெண்டையும் கீழே வச்சேன். வல்லமையுள்ள ஆண்டவர் பக்கத்தில் இருக்கார், காஞ்சி போன பூ இருந்ததுன்னா அது நெகட்டிவ் எலமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும். புதியவைகள் இருக்க வேண்டும் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கும் பொழுது. இவைகளெல்லாம் நம்முடைய சோம்பேறித்தனத்தை, அசமந்தத்தனத்தை அல்லது எதுவும் கண்டுகொள்ளாத தன்னத்தை காட்டுகிறது என்று அர்த்தம்.
ஆகவே நம்முடைய அறை சுத்தமாக இருத்தல், கோவில் சுத்தமாக இருத்தல், சுற்றுப்புறம் சுத்தமாக இருத்தல், அதனுடைய அர்த்தம் என்ன? இறைவனுடைய பிரசன்னம் அங்கே வெளிப்பட வேண்டும். The vibration. ஓடாத கடிகாரம், மாற்றப்படாத கேலண்டர்கள், இவைகள் எல்லாம் நெகட்டிவ் எலமெண்ட்ஸ். நீ செத்து கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். What you possess on the day of your death will be left behind, but what you are on that day will be yours forever. உனது இறப்பு நாளன்று உனது உடைமைகள் இங்கேயே விடப்படும். அந்நாளில் நீ உள்ளபடியே என்றென்றும் இருப்பாய். இந்த சாமும்போது கடைசியில அந்த கல்லறையில் இருப்போர் ஒரு பல்லவி மாதிரி பாடுவார். என்ன பாடுவார் தெரியுமா? எல்லாம் ஏற்கனவே நம்ம பூசை வச்சு இங்கேயே சிலுவையெல்லாம் போட சொல்கிறேன். இப்பொழுது நான் பார்த்து சிலுவையெல்லாம் போட்டு கொண்டு போய் அங்கே புதைக்க போகிறோம். அவர் அங்கேருந்து அவருடைய கடமை செய்வார். கடைசியாக யார் யாரெல்லாம் முகத்தை பார்க்குறீங்களோ வந்து பார்த்துட்டு சிலுவை போடுங்க அப்படின்னு சொல்லுவார். இங்கேயே சிலுவை போட்டவங்க நிற்பாங்க. அந்த நேரத்தில் தான் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு வர மாதிரி அப்படியே கதறிக்கிட்டு போய் அந்த மண்ணு சரிஞ்சு விழ மேலே எங்கேயே விழுந்துட்டு போய் கட்டி பிடிச்சி சிலுவை போடுவாங்க. சரி, அதை நம்ம குறை சொல்ல வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாங்க? அதுக்கு தான் இப்போ நான் சொல்ல வரேன். ஏன் சொல்லுகிறார்கள்? நீ கடைசியாக அந்த முகத்தை காணும் பொழுது அந்த முகம் உன்னுடைய மனதில் நிற்கும். இதோ கடைசியாக நான் பார்த்தேனே என் அப்பாவை, என் அம்மாவை, என்னுடைய உடன்பிறப்பை, the last Darshan என்று அதை சொல்லுவார்கள். அந்நாளில் நீ உள்ளபடியே என்றும் இருப்பாய் என்று சொல்வதனுடைய அர்த்தம். ஆகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து நீ செல்லுகின்றாய், உன்னை நான் எப்படி பார்க்கிறேனோ அப்படி நான் என் மனதில் இருத்திக் கொள்வேன். அவரது விண்மீனை காண்பது நல்லது, அவரது திருமுகம் காண்பது மிக நல்லது. அயலானில் அவரது அழகு முகம் காண்பது அனைத்திலும் மிக மிக நல்லது. O day of delight, day of eternal bliss, God of great majesty, my beloved spouse, you know that nothing will satisfy a virgin heart. On your tender heart I rest my brow. Saint Faustina. Saint Faustina அவர்கள்தான் இறை இரக்கத்தின் பக்தியை வெளிப்படுத்தியவர்கள். இறை இரக்கத்தின் பக்தியை, இறைவன் இரக்கம் நிறைந்தவர். அவர் என்ன சொல்கிறார்? ஓ மகிழ்வின் நாளே, நித்திய ஆனந்தத்தின் நாளே, மகிமையின் தேவனே, எனது அன்பு மணாளனே, ஒரு கன்னியின் இதயத்தை எதுவும் நிரப்பாதென நீர் அறிவீர். கனிவான உமது இதயத்தில் எனது கண்கள் துயில் கொள்ளட்டும்.
அந்த பரவசம் என்று சொல்லுகின்ற இறைவனுடைய அந்த தரிசனத்தை பெறுவது. தாமஸ் அக்வினாஸை பற்றி சொல்லியிருக்கிறேன். கடவுளை கண்ட பரவசம். சூசையப்பர் மிகச்சிறந்த உதாரணம். பரவசம் அவருக்கு நிறைந்திருந்ததினால் ஒரு வார்த்தை கூட பேசல. நற்செய்தியில ஏதாவது ஒரு வார்த்தை சூசையப்பர் பேசினார்னு பார்க்கிறோமா? இல்லை. ஆழ்ந்த பரவசத்தில இறை தியானத்தில் திளைத்தவர் சூசையப்பர். கனவு கண்டார். கனவிலே வானதூதர்கள் அவரிடம் பேசினார்கள், பணித்தார்கள், அதையெல்லாம் செய்தார். அந்த பரவசம். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you have redeemed the world by your death on the cross and by your victory over the grave. Help me to never lose sight of the goal of heaven, that I may live each day in joyful anticipation of your return in glory. அன்பே இறைவா, எம் இதயம் உமக்காகவே உருவாக்கப்பட்டது. உம்மிலன்றி வேறெதிலும் அது நிறைவு அடையாது. எம் இதய ஆழத்தின் இந்த ஏக்கம் தீர இடைவிடாது நாங்கள் முனைப்புடன் முயலச் செய்யும். தடைபடாத இத்தேடுதலில் இன்பம் விளையச் செய்யும். உம்முடைய சீடராக இருக்க தன்னையே மறக்க, தன்னையே மறுக்க, தன்னையே திறக்க வேண்டும் என்பதை அடிக்கடி சிந்திக்கின்றோம். நாங்கள் உமது அன்பு சீடர்களாக இருக்க இந்த தகுதிகளை எங்களுக்கு தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தேற்றருள்வீர்.
மகிழ்வுடன் அடியோ தரும் பலி பொருளை மனமுவந்தே
பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர்.
மனமுவந்தே புனித
அரிப்புகை போலே கமழ்ந்தெழுமேலே, அரிப்புகை போலே கமழ்ந்தெழுமேலே, அளித்தோம் ஜெபத்துடன் எமையும் பாடி மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தேற்றருள்வீர்.
ஆகில் புகை போலே கமந்தெழுமேலே அளித்தோம் மகிழ்வுடன் அடியோ தரும் பலி பொருள் மனமுவந்தே பிதாவே, மனமுவந்தே அருள்வீர்.
பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.